திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாக போகிறார் மேஷ ராசியில் இருந்த குரு பகவான் அதாவது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன் காலபுருஷனுக்கு தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போகிறார் இந்த குருப்பெயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே இருக்கும் இந்த பயிற்சியினுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்னுடைய ஜோதிட குருமார்களையும் அதே போல் ஆன்மீக குருமார்களையும் வணங்கி இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது மனதால் உண்மையாக எப்படி நாங்கள் ஜோதிடர்கள் குரு பயிற்சி குரு மாறுனால் ஒரு ஜாதகருக்கு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வெளிப்படையாக நான் சொல்ல போகிறேன் இது நீங்கள் உங்கள் ஜாதக ரீதியாகவே நீங்கள் எடுத்து பார்த்து கொள்ளலாம் உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல குருவினுடைய பார்வை இருக்குது குரு பகவான் எந்தெந்த இடத்தை பார்க்கின்றார் அவர்களுடைய குருவுக்கு என்னென்ன இடங்கள் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்த்து நீங்களே தெரிந்து கொள்ளும் அளவிற்கு ரொம்பவும் எளிமையான முறையிலையும் கொடுக்க போகிறேன் இப்போ பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் இருந்து ரிஷபத்துக்கு மாற போகிறார் உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் குருவினுடைய நல்ல பார்வைகள் நல்ல நிலையை சொல்லக்கூடிய ஒரு கட்டம் அதாவது குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவோம் குரு சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம் எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் உங்க ஜாதகத்துல இப்போ தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் குரு பார்வை இருக்கும் பொழுது நீங்க போய் அந்த தோஷம் நிவர்த்தி பண்ணீங்கன்னா நூறு சதவீதம் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது உண்மை பரிகாரமாக இருந்தாலும் சரி வழிபாடுகளாக இருந்தாலும் சரி குரு பார்வை இருக்கும் பொழுது அந்த வழிபாடை நீங்க செய்யும் பொழுது அந்த பரிகாரம் அந்த முற்றிலும் தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது மாற்றமே கிடையாது இப்போ மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி விருச்சகம் மற்றும் மகரம் இந்த ராசிக்கு குருவினுடைய நல்ல தன்மைகள் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ராசியாயிருக்கு இந்த ராசியில் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறது நோட் பண்ணி வச்சுக்கோங்க அப்போது அந்த கிரகத்துக்கு அந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை நிச்சயமாக கொடுக்கும் அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றார்களோ அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அல்லது அந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு உதவிகளும் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இப்போ நான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்கிறேன் இது லக்னத்திற்கும் பொருந்தும் அதனால் லக்ன ரீதியாகவும் நீங்க இதை வந்து வைத்து பார்த்துக்கொள்ளலாம் லக்னத்திற்கு நூறு சதவீதமும் ராசிக்கு எண்பது சதவீதம் நிச்சயமாக பொருத்தமாக இந்த பயிற்சி அமையும் என லக்னம் அப்படிங்கிறது உயிர் ராசி அப்படிங்கிறது உடல் அப்போ உயிர் உடல் ரெண்டுமே உங்களுக்கு நமக்கு வேணும் இல்லையா அப்போ லக்னத்துக்கும் பார்த்துக்கோங்க ராசிக்கும் பார்த்துக்கோங்க அப்போ எந்த மாதிரி இருக்குன்றதை நீங்கள் ஈக்குவல் பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் அதே போல் ஒரு ஒன்பது கிரகங்கள் இருக்காங்க இல்லைங்களா இந்த ஒன்பது கிரகத்தில் ஒரு நாலு கிரகத்துக்கு மேலே உங்களுக்கு குரு பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் ச இந்த வருடம் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகுந்த யோகமுள்ள பயிற்சியாக இருக்கும் அல்லது நாலு கிரகத்திற்கு கீழே அதாவது மூணு இரண்டு ஒரு கிரகத்தை மட்டும் பார்க்குறாங்க அப்படின்னா மீடியமான பலன் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம் இல்லைங்க எந்த கிரகத்தையுமே பார்க்கல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் பயப்பட வேண்டியதில்லை இந்த குரு உங்க ஜாதகத்தில் எந்தெந்த பார்க்கின்றாரோ அதனுடைய தன்மைகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அந்த கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வளர்ச்சி கண்டிப்பாக கொடுக்கும் அந்த கட்டமும் அந்த கட்டத்துக்கு உண்டான பலன்களும் நிச்சயமாக உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனக்காரகன் தனம் அப்படின்னா நம்ம பணம் மட்டும் எடுத்துக்கக்கூடாது தனக்காரகன் மற்றும் புத்திரக்காரகன் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு புத்திரன்னா குழந்தை நடத்தோம் நாம் இந்த ரெண்டுக்கு மட்டும் குருவை நம்ம எடுத்துக்கக்கூடாது பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயர் பதவி ப்ரமோஷன் கோடிஸ்வர யோகம் எல்லாமே குரு பகவான் தான் ஒரு ஜாதத்தில் குரு நல்லா இருந்தால் அவர் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் தின தன வருமானம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா அது சந்திரன் நல்லா இருக்கணும் இல்லைங்க மாத வருமானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே வந்து சுக்ரன் மூணு கிரகம் பணத்தை கொடுக்குங்க சந்திரன் சுக்ரன் குரு இவங்க மூணு பேருந்தான் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தின வருவாய் சந்திரன் அதே போல் திடீர் அதிர்ஷ்டங்கள் மாத வருவாய் எல்லாமே சுக்கரன் கோடியாக கோடி கோடியாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது குருதான் அப்போ அப்போது குருதான் கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமாக கொடுப்பார் அப்போ இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டு அவங்கள நிச்சயமாக கோடீஸ்வரராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை சேர்த்தி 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 வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணத்தை பெருக்கிக் கொண்டே இருக்கிறது தான் குரு பகவான் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நமக்கு பணத்துக்கு மட்டும் இல்லை சுப நிகழ்ச்சி குழந்தை திருமணம் வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களும் அவர் தான் ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்குது குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சியே நடக்கும் குரு பார்வை இருக்கும் பொழுது அது நடக்கும் கோச்சார ரீதியாக வருடம் வருடம் மாறுது இல்லைங்களா அப்படி மாறி வரும் பொழுதுதான் அந்த குருவினுடைய தன்மையை பொறுத்து தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும் அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்ம ஜாதகத்தில் அனைத்து நன்மைகளும் ஒரு ஜாதகருக்கு நடக்குது அப்படின்னா அந்த குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது அந்த குருவும் உங்க உங்கள் இருக்கும் நல்லாயிருக்கும் சூன்யமாகவோ பாதகமாகவோ பாவ கிரகங்களோட சேர்ந்து ஏதாவது க மறைந்தோ போய் விட்டால் அந்த குருவினுடைய வேலை கொஞ்சம் குறையுமே தவிர தாமதமாகுமே தவிர உங்களுக்கு உண்டான தன்மையை கொடுத்து விடுவார்கள் இருப்பினும் குரு உங்க ஜாதத்துல நல்லா இருக்கணும் அதுதான் முற்றிலும் உண்மை இப்ப கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது குரு எப்பொழுதுமே யார் எல்லாருக்குமே நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருப்பாரு இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் அவருடைய பார்வைகள் எப்படி இருக்கு அவருடைய தன்மைகள் எப்படி இருக்கு ஒவ்வொரு லக்னத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம முழுமையா பார்க்கலாம் துலாம் ராசிக்குண்டான குரு பகவானுடைய பேச்சு பழங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம் உங்கள் ராசிக்கு குரு வந்து மேஷத்துல இருந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருந்தார் இப்போ அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு எட்டுக்கு போயிட்டார் அதனால பயப்பட வேண்டாம் எட்டாம் இடத்துக்கு குரு போயிட்டாரு அப்படிங்கறது பயக்க வேண்டாம் ஏன்னா உங்கள் ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா அவரு அஹ் மூணு மற்றும் ஆறாம் அதிபதி போய் எட்டுல மறைகிறார் கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் துளாராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஏற்படும் மறைந்த கிரகங்கள் கெட்டதை செய்யக்கூடிய ஒரு கிரகம் மறையும் பொழுது நிச்சயமாக குரு பார்வையை விட இது விபரீத ராஜயோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படிங்கறது ஒரு பொது பலனா இருக்கு எட்டில் குரு இருக்கும் பொழுது கொஞ்சம் இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் அதே போல வண்டி வாகனங்கள் ஓட்டும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சொல்லக்கூடிய ஒரு விதியா இருக்கும் ஏன்னா குருனா பணம் பணம் பணம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மறையும் பொழுது கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் இதுலாம கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை இப்போ இது வந்து பொதுவா நம்ம சொல்றோம் இப்போ இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்கெல்லாம் குரு பகவான் இருந்தால் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத நாம முழுமையா பார்க்கலாம் துளாராசிக்கு அல்லது துலா லக்னம் ரெண்டுக்குமே பொருந்தும் ஒன்று மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி பெயர் புகழ் மதிப்பு மரியாதை இதெல்லாமே நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு உயர் பதவி உண்டு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு ஒரு ஏற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் எட்டாம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்றதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண வரவுகள் தண்டங்கள் விலகக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் குடும்பம் ஏன்னா ஏழுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது ஏழுக்கு இரண்டாம் இடம் இல்லைங்களா அப்போ குடும்பத்தில் ஒரு அந்யூனியம் அப்படிங்கிறது நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவிகள் இருந்து வந்து கருத்து வேறுபாடுகளும் விலகும் ஏழுக்கு இரண்டாம் இடங்கிறதுனால கணவர் மூலமாக ஒரு வருமானமும் மனைவி மூலமாக ஒரு வருமானமும் கூட உண்டான வாய்ப்புகள் உண்டு அடுத்து உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த ஆறு வீட்டில் எங்க இருந்தாலும் சரி கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும் குடும்பம் அமைச்சே கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது விதி அதே போல் உங்கள் பேச்சுக்கு மரியாதை உண்டு பண வரவு வந்து கொண்டே இருக்கும் சுப நிகழ்ச்சி நிச்சயமாக நடக்கும் ரொம்ப வருஷமாக திருமணம் ஆகாம இருந்து நினைச்சிங்கனாலும் கூட இப்போது இந்த செவ்வாய் இந்த ஆறு ராசி கட்டங்கள் இருந்தாலும் திருமணம் நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை இல்லை நவாம்சத்த கட்டத்திலே அதே இடத்துல இருந்துருச்சுன்னா மிகவும் யோகம் கண்டிப்பாக திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் அல்லது புதியதாக பார்ட்னர் அமைச்சுக்கலாம்னு நினச்சிட்டிங்கனாலும் அமைச்சுக்கலாம் வியாபாரம் சிறப்பாக இருக்கும் தொழிலில் ஒரு நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு ஏழாம் இடம் அப்படிங்கிறது வியாபாரத்தை பிடிக்கும் அப்போ தினக்கூலிகள் வியாபாரங்கள் செய்யக்கூடியவர்கள் தினம் தினம் வேலை செய்யக்கூடிய நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அடுத்து மூணு மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டில் மறைகிறார் அப்போ மூணுக்குடையவர் எட்டில் மறைகிறார் ஆறாம் அதிபதி எட்டில் மறைகிறார் அப்போ கடன் நோய் வம்பு வழக்குகள் இதெல்லாமே விலகும் அதே போல் ஆறாம் இந்த ஆறு ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி இதனுடைய பலன் மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை விஜய் வீரியஸ்தானம் அப்படிங்கிறது மூன்றாம் இடம் வெற்றி வாய்ப்புகள் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் எதை தொட்டியினாலும் பலமடங்கான காரிய ஜெயங்களும் வெற்றிகளும் உண்டு அப்படிங்கறதுலையும் மாற்றம் இல்லை அதனால உங்களுக்கு குரு பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்களில் இருந்தாலும் திடீர் பண வரவுகளும் உண்டு திடீர் வேலை வாய்ப்புகள் திடீர்னு ஒரு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக உண்டு அதே போல வராத கடன் எல்லாமே வந்து சேர்வதற்குண்டான வாய்ப்பையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து உங்களுடைய ராசிக்கு நாலு மற்றும் அஞ்சாம் அதிபதி சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்களில் எங்கிருந்தாலும் சரி வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அம்மா மூலம் உதவிகள் அம்மா சொத்துக்கள் கிடைப்பது அம்மாக்கு உடல்நிலைகள் சரியாவது இதெல்லாமே நிச்சயமாக உண்டு புதியதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை எல்லாமே இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதுனால அதிர்ஷ்டம் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் உங்க ஜாதகத்துல அதிர்ஷ்டங்களோ விபரீத ராஜயோகங்களோ இருந்தால் இந்த சனி பகவான் இந்த ஆறு கட்டங்கள் இருந்தாலும் சரி அது எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கும் விபரீத ராஜயோகம் ஏற்படும் அதிர்ஷ்டங்கள் பெருகும் குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும் குலப்பெருமைங்கிறது அஞ்சாம் இடம்தான் அப்போ குலப்பெருமையை நிலைநாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஒரு காரியங்கள் நிச்சயமாக செய்வீங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குழந்தைய சொல்றதுனால குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு கிடைக்கும் அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் குழந்தைகளுக்கு ஒரு உயர் பதவி குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அது அவங்களுடைய ஜாதக ரீதியாக என்ன ஸ்தானத்தில் இருக்கின்றதோ அதை பொறுத்து தான் அதே போல குழந்தை பிறக்கல குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சனி பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள் இருந்தா மட்டும் எடுங்க இல்லைன்னா எடுக்க வேண்டாம் அப்படி எடுத்தால் அது உங்களுக்கு மணி வேஸ்ட்டு தான் பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வேஸ்ட்டாக தான் போகும் அதனால சனி பகவான் ஆறு கட்டங்கள் இருந்தால் மட்டும் நீங்கள் அதற்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கிருந்தாலும் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் அப்பா மூலமாக உதவிகள் நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு நல்ல குருமார்கள் அமைவாங்க உயர்கல்வி சார்ந்த ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு குரு உபதேசம் கிடைக்கும் ஒரு நல்ல குரு உங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல குரு கிடைப்பார்கள் அப்படிங்கிறது மாற்றமே இல்லை அதே போல தீர்த்த யாத்திரை கோவில் கட்டுமான பணி கோவில் கட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தவங்களுக்கு அவரே பனிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால நிச்சயமாக கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் குறையும் தீர்த்த யாத்திரைக்கு போகிறீங்க அல்லது ஏதாவது ஒரு டூரா சும்மா எங்கேயாவது ஒரு வெளிநாடோ வெளியூரோ போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் பயணங்கள் மூலமாக நல்ல லாபங்கள் பயணங்கள் மூலமாக ஒரு நிம்மதி நிம்மதியான உறக்கம் அப்படிங்கிறது இந்த ஆறு ராசி கட்டங்களில் புதன் இருந்தாலும் நடக்கும் அடுத்தவங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இங்கே ஆறு ராசி கட்டங்களில் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி லாபம் நிச்சயமாக உண்டு பதினொன்றுனா லாபம் தான் ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றது அப்போ இந்த ஆறு கட்டங்களில் சூரியன் எங்கிருந்தாலும் அதிக லாபங்கள் கிடைக்கும் மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இரண்டாம் திருமண வரன் இதெல்லாமே நிச்சயமாக தேடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது தீராத ஆசைகளை சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால ரொம்ப நாள ஒரு விஷயம் ஆசையா இருக்குங்க வாங்காம இருக்கிறீங்க அஹ் அதற்குண்டான ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு இப்போ ஏழு கிரகத்தையும் சொல்லியாச்சு ராகு கேதுக்கள் இந்த ராகு கேதுக்கள் உங்க ஜாதகத்துல லக்னத்துக்கு என்ன நிலையில் இருக்கின்றார்களோ குரு பார்க்கும் பொழுது அதை அதிகப்படுத்தி கொடுப்பார் பொதுவா பார்க்கும் பொழுது ராகுக்கு ஒரு வளர்ச்சியும் அந்த கட்டத்தை சார்ந்த வளர்ச்சியும் கேதுக்கு அந்த கட்டத்தை சார்ந்த அந்த இடத்தை சார்ந்த ஒரு ஞானத்தையும் அதிகப்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை இப்போ குரு வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்கிறார் தனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அடுத்து நாலாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் வீடோ மனைகளோ சொத்துக்களோ வாங்க வேண்டிய அமைப்பு இருந்தால் நிச்சயமாக அது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அடுத்து இந்த குரு பகவான் உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டையும் பார்க்கிறார் பனிரெண்டாம் வீடு அப்படிங்கிறது அயன சயன ஸ்தானம் பனிரெண்டை பார்க்கும் பொழுது கொஞ்சம் உடல் ரீதியா கொஞ்சம் கவனமாக இருங்க ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை பனிரெண்டாம் இடம் அப்படிங்கறது பாத்துட்டீங்கன்னா நிம்மதியாக இருந்தாலும் கூட கணவன் இருக்கக்கூடிய அந்யுனத்தையும் சொல்றதுனால அதெல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு இப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்ம முழுமையாக சொல்லியாச்சு நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எண்பது சதவீதத்திற்கு மேலே பழிப்ப பளிதம் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் வாழ்த்துக்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம்